புதுச்சேரி அடுத்த சேதராபட்டு கிராமத்தில் அரசு நிலத்தில் பாஜக பிரமுகர் கட்டிய வீடு தற்போது இடித்து அகற்றப்படுகிறது சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்காக கையகப்படுத்தப்பட்ட அரசு நிலத்தில் பாஜக பிரமுகர் கட்டிய வீடு தற்போது இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது உதவி ஆட்சியர் தலைமையில் ஜேசிபி இயந்திரம் மூலமாக பாஜக பிரமுகர் செல்வராஜ் கட்டிய வீடு தற்போது இடித்து அகற்றப்பட்டு வருகிறது புதுச்சேரி அடுத்த சேதராப்பட்டு கிராமத்தில் அரசு நிலத்தில் பாஜக பிரமுகர் செல்வராஜ் கட்டிய வீடு தற்போது ஜேசிபி இயந்திரம் வைத்து இடித்து அகற்றப்பட்டு வருகிறது கட்டுமான பணியின் போது வில்லியனூர் வருவாய்த்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியும் காலி செய்யாததால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது உதவி ஆட்சியர் தலைமையில் ஜேசிபி இயந்திரம் மூலமாக பாஜக பிரமுகர் செல்வராஜ் கட்டிய வீடு தற்போது இடித்து அகற்றப்பட்டு வருகிறது கூடுதல் விவரங்களை தருகிறார் மகாராஜ பாண்டி மகாராஜ பாண்டி முழு விவரம் புதுச்சேரி அடுத்த சேதராபட்டு கிராமத்தை சேர்ந்தவர் இவர் பாஜக உசுடு தொகுதி கேந்திர பொறுப்பாளராக உள்ளார் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரெங்கசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது சேதராபட்டு கரசூர் கிராமப்பகுதியிலிருந்து எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் விவசாய நிலம் மற்றும் தரிசு நிலம் கையகப்படுத்தப்பட்டு அங்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டது கரசூர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அரசு சார்பு நிறுவனமானது தேவை கருதி குறிப்பிட்ட இடங்களை அரசு விவசாயிகளிடம் வலியுறுத்தி கையங்கப்படுத்தியது கையங்கப்படுத்தப்பட்ட அனைத்து இடங்களுக்கும் அரசு நிர்ணயித்த விலை வழங்கப்பட்டது இதில் கரசூரை சேர்ந்த பாஜக பிரமுகர் செல்வராஜ் அரசு கையங்கப்படுத்திய தனது நிலத்தை வாங்க மறுத்துவிட்டார் ஆனால் அவருக்கு சேர வேண்டிய நிலத்தின் தொகை நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டது தனக்கு வீடு கட்டி குடியேற வேறு இடம் இல்லாததால் கடந்த ஆண்டு அங்கேயே வீடு கட்டினார் கட்டுமானப் பணி நடந்த வில்லியனூர் வருவாய்த்துறை அதிகாரிகள் வீடு கட்டக்கூடாது என அவருக்கு நோட்டீஸ் அனுப்பினர் தனக்கு இடம் இல்லாததால் இங்குதான் நான் வீடு கட்ட வீடு கட்டி குடியேற வேண்டும் என்று விளக்கம் அளித்து அவர் நோட்டீஸ் அனுப்பினார் இந்த நிலையில் இன்று வில்லியனூர் சப் கலெக்டர் அப்பா தலைமையில் தாசில்தார் சேகர் வில்லியனூர் கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர் கார்த்திகேயன் பிப்டிக் மேலாளர் ராகினி போலீஸ் சூப்பரன் வீரவல்லவன் கோரிமேடு இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் நில அளவை துறை ஊழியர்கள் போலீசார் என சுமார் நூறுக்கு மேற்பட்டோர் நான்கு ஜேசிபி இயந்திரத்துடன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்து வீட்டின் உள்ளே உள்ள பொருட்களை வெளியே கூறினர் அதற்கு செல்வராஜ் அவரது மனைவி சுதா மற்றும் உறவினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது இதையடுத்து அவரது குடும்பத்தை சேர்ந்த பத்து பேரை கட்டாக போலீசார் வாகனத்தில் ஏற்றி கோரிமேடு காவல் நிலையம் கொண்டு சென்றனர் பின்னர் மூலம் வீட்டின் முன்பக்கத்தில் இருந்து அனைத்து பகுதிகளையும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது இந்த சம்பவம் அதாவது பாஜக பிரமுகர் வந்து கெட்டிய வீட்டை வருவாய்த்துறை அதிகாரிகள் இடித்த சம்பவம் கரசூர் பகுதியில் பெரும் பரபரப்பை தான் ஏற்படுத்தியுள்ளது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள கிளிக் பண்ணுங்க